வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தொடர்ந்து குலதெய்வ பரம ரகசியம் என்ற தொடரினை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற தொடரிலே நான் சொன்னபடி நிலங்கள் சம்பந்தப்பட்ட குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற நிலங்கள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை குறிகாட்டி கொண்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். குறிஞ்சி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு முருகன் ஞாபகம் வந்துடுறார். முல்லை அப்படின்னு வந்து கண்ணன் ஞாபகம் வந்துடுறார். மருதம் அப்படின்னு இந்திரன் ஞாபகம் வந்துடுறார். நெய்தல்னா காளி ஞாபகம் வந்துடுறாங்க. பாலையில் சிவன் ஞாபகம் வர்றார் அப்படின்னு சொன்னோம். இந்த ஐந்து தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு பார்க்குறோம். அதுலேயும் அடுத்ததாக ஷண் மதங்கள் அப்படின்னு ஆறு விதமான மதங்களை நம்ம ஃபாலோ பண்ணிடுறோம். நம்மளுடைய சௌம சௌரம் அப்படிங்கிறது சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு சைவத்துக்கும், வைஷ்ணவ வழிபாடு விஷ்ணுவுக்கும் வைத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாக்தம் அப்படிங்கிறது காளியின் வழிபாடு, சக்தி தேவி வழிபாடு. அதுக்கு அடுத்த வழிபாடாக முருகனுக்கு சௌர வழிபாடு அப்படின்னு வச்சிருக்கோம், கௌமாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிரவும் உன் மற்றும் ஒரு வழிபாடு இருந்தது, கணபத்தியம் அப்படின்னு கணபதியை வழிபடும் வழிபாடு. இந்த மாதிரி ஆறு விதமான தெய்வங்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த வழிபாடையும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலத்தின் மேலே இந்த வழிபாடுகள் எல்லாம் உருவ வழிபாடுகளாக இருந்தது. அதற்கும் பண்டைய காலத்திலே சென்று பார்ப்போமானால் இவை எல்லாமே ஒரு காலகட்டத்திலே உருவமற்ற வழிபாடாக இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏனெனில் ஒரு குழுமத்தை நடத்தி கொண்டிருக்கும் குழுமத் தலைவன் அந்த கூட்டத்தை காப்பதற்காக தன்னுடைய உத்தியையும் தன்னுடைய திறமையும் வெளிக்காட்டி அவர்களை வழிநடத்தி சென்றான். அப்படி வழிநடத்தி செல்லும்போது அவர்களுக்கான அந்த உதவிக்கு பிரதி உபகாரமாக அந்த மக்கள் அவனை தெய்வமாக வழிபட ஆரம்பித்தனர். இப்படி அவனை குலத்தின் தெய்வமாக ஐடென்டிஃபை பண்ண காலங்கள் உண்டு. அந்த காலகட்டத்திலே உருவ வழிபாடு இல்லை, ஆனால் மனிதனை வழிபடுதல் என்ற விஷயத்தை வைத்திருந்தார்கள். அந்த வழி அந்த வழியிலே அந்த மனிதன் தன்னுடைய காலத்தை முடித்து கொண்டவுடன் அணுக்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ நடுக்கல் இடுறதுன்றது நம்ம பண்டைய காலத்தில் வரலாற்று சிறப்பு சிறப்புகளை பார்க்கும்போது காப்பியங்களிலும் காவியங்களிலும் நிறைய அந்த நடுக்கல் வழிபாடு தெரிகிறது. இன்றைக்கும் நாம் பார்க்குறோம், சில கோயில்களிலே செங்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செங்கலே வழிபாடு செய்வோம் அப்படின்னு வச்சுருக்கோம். கல்லை வழிபடுதல் அப்படின்னு வைத்திருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி முறைகள் எல்லாமே இருந்திருக்கிறது. அப்போ குலதெய்வத்தில் இன்னும் கொஞ்சம் டெப்த் போக வேண்டியிருக்குன்னு நமக்கு தெரிகிறது. தொடர்ந்து காணொலியை பார்ப்போம், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.